சின்னஞ்சிறிய உதவிகள் தேவை இந்த வாழ்வினில். பெற்றிடவோ செய்திடவோ தயக்கம் தேவையில்லையே. யாரும் அதை செய்யலாம், யாரும் பெற்று கொள்ளலாம். தகுதி தேர்வு இல்லையே, மனிதம் போதும் மனதிலே. வானடைத்த பூமியில் காற்றடைத்த தேகமே இறுக்கம் கொண்டு அலைவதால் அடையப் போவதென்னவோ? மாமழையின் நோக்கமோ உயிர் வளர்த்து உதவத்தான். மோட்சம் கேட்கும் மனிதனே உதவ என்ன தயக்கமோ? சோலை காட்டின் பூக்களும் முகமலர்ந்து கொடுத்தன. பசி தீர்ந்த வண்டினால் பூமியெங்கும் மலர்ந்தன. மண்ணை தின்று செரித்திடும் மண்புழுவின் செயல்களால் செடிகள் பலனை அடைந்தன, தலை நிமிர்ந்து வளர்ந்தன. வேர் முதல் விதை வரை யாவும் தின்று செரித்திடும் சர்வ உண்ணி மனிதனால் இந்த உலகம் அடைந்ததென்னவோ? தவறுகளை சுட்டி பின் தோள் மீது தட்டி கரங்களை பற்றி நல்ல வார்த்தைகளை கொட்டி உன்னை கைவிடவில்லை என்று பின் கைவிட்டு அவன் நம்பிக்கை பிடித்து மிதிவண்டி பழக்கிடும் அப்பாவின் உக்தி போல் ஆறுதல் தருவதும் சின்னஞ்சிறு உதவிதான். தாகம் கொண்ட தொண்டைக்கு, பசிபடிந்த வயிற்றுக்கு, பகை வளர்த்த நெஞ்சுக்கு, சாகத் துணியும் விரக்திக்கு, நோயில் நொடியும் உடலுக்கு, அன்பை காணா உறவுக்கு, ஆதரவற்ற பிள்ளைக்கு, போதை அடிமை மனிதருக்கு முடிந்தவரை உதவலாம், முயற்சித்து பார்க்கலாம். சின்னஞ்சிறு உதவிதான், அது செய்யும் மாற்றம் பெரியதாம். வார்த்தைகளால் உதவலாம், உடனிருப்பில் உணர்த்தலாம், ஊன்றுகோலாய் இருக்கலாம், அவர் உயர்வை பார்த்து மகிழலாம். இன்குணத்தோடு செய்திடும் சின்னஞ்சிறு உதவிகள் மனிதரையா சேர்ந்திடும்? இல்லை இல்லை, அது சேருமிடம் இறையடியாம்.